ஏன்னா நானும் நிறைய ஜம்பு பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி பண்ண வச்சுருக்கோம் நம்ம மாஸ்டராக இருக்கும்போது. ஸோ அதை சுற்றி நம்ம ஒரு அரண் மாதிரி பண்ணிட்டு தான் பண்ணுவோம். ஸோ அது பண்ணலை அப்படிங்கிறது எனக்கு அதனால தான் அவரோட மரணமும் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். 1000ல் யாரோ ஒருத்தர் இறப்பாங்க, இப்போ அடிக்கடிலாம் இறக்க மாட்டாங்க. இன்றைக்கி சிஜி ஒர்க் இருக்குது, பலூன் இருக்குது, எல்லா காருக்குமே பலூன் இருக்குது. அந்த பலூன் வச்சா ஒன்றுமே நடக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு கார் வச்சுருக்கலாம். இல்லை இன்றைக்கி சிஜிலே ஒர்க் பண்ணிடலாம், அது சிஜியில் அழகாக ஒர்க் பண்ணிடலாம். மாஸ்டர் சொல்லிட்டாங்கன்னா ஃபைட்டர்ஸ் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. தன் உயிர் போவோன்னு தெரிஞ்சால் கூட பண்ணிடுவாங்க. கரணம் தப்பினால் மரணம், அதுதான் எங்கள் தொழிலே. புலி சண்டையெல்லாம் புள்ளிலாம் அடிச்சு இந்த இடத்துல சீல் பிடிச்சி அப்படியே இறந்தவங்களாம் இருக்காங்க.
இந்த மோகன்ராஜ் மரணத்துக்கு யார் பொறுப்பு சார்? யாரோட கவனக்குறைவு?
மோகன்ராஜ் தான் அடித்து சொல்லணும் இந்த பண்ணால் ரிஸ்க். ஏன்னா அவர் நிறையா ஜம்பர். ஒரு கட்டை இப்படி நீட்டிட்டு இந்த இடத்துல குத்திச்சு இவ்வளோ தூரம் போயிடுச்சு உள்ள. பெங்களூர் பேலன்ஸ் வந்து போச்சு, இந்த கை ட்விஸ்ட் ஆகி போச்சு. சோபன் பாபு சாருக்கு டூ போட்டு ட்ரெயின் அடித்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் முள்ளை உருவரைக்கும் அவ்வளோ நாள் ஆச்சு.
என்னதான் உழைச்சாலும் அவங்களுக்கு பேர் கடைசியில் டூப்புன்னு தான் சார் பேர்.
என்ன சார் பண்ணுறது?
Pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் சண்டை பயிற்சியாளர் திரு ஜாக்குவார் தங்கம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். வேட்டுவம் படம் ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா கார் ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் அந்த விபத்துக்குள்ளாகி ஸ்பாட்லேயே இறந்து போயிருக்கார். இது கார் ஸ்டண்டில் பல பேர் இறந்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இவரும் இறந்துருக்காரு. எந்த முன்னெச்சரிக்கையும் இதில் வச்சுருக்காங்களா, வைக்கலையா சார்?
யூஸ்ஃபுல்லாக எப்பவும் வச்சுட்டு தான் பண்ணுவோம் சார். ஏன்னா காரில் ஃபுல்லாக பார் பற்ற வச்சிரும். அது மாஸ்டர் அசிஸ்டன்ட்ஸ்லாம் அந்த ஜம்ப் பண்ணுறவெல்லாம் பார்த்துட்டு எப்படி விழுந்தாலும் சரி அது ஒன்றும் ஆகாத மாதிரி ஒரு இது பற்ற வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம காரை
பார்னா அவர் உட்காந்து இந்த சீட்டை, கார் சீட்டை சுற்றியா சார்?
சுற்றி. ஆமாம், ஏன்னா அவருக்கு எதுவும் ஆகிக்கிறக்கூடாதுங்கிறக்காக.
ஆனால் அந்த இதில் வீடியோவில் அப்படி எதுவும் இருக்கா சார்? இல்லையா?
எனக்கு தெரியுமோ இல்லாத மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குது
எங்களுக்கு அவர் உட்காந்தது மட்டும் தான் தெரியுது. சீட் பெல்ட் போட்டிருக்காரு, ஒரு ஹெல்மெட் போட்டிருக்காரு, இப்படி தான் தெரிஞ்சது.
பாரு?
பாருன்ற விஷயத்தை நீங்கள் சொல்லி தான் நான் புதுசாக கேள்விப்படுறேன்.
இல்லை, அது எல்லாம் யூடியூப்லேயே போட்டாங்க. பாரு சுற்றி வைக்கலன்ட்டு நேற்று எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, பார் வைக்கல வைக்கலன்னே சொன்னாங்க. தெரியல, நானும் அதை பார்க்கும்போது பார் இல்லாத மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஏன்னா நானும் நிறைய ஜம்பு பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி பண்ண வச்சுருக்கோம் நம்ம மாஸ்டராக இருக்கும்போது. ஸோ அதை சுற்றி நம்ம ஒரு அரண் மாதிரி பண்ணிட்டு தான் பண்ணுவோம். ஸோ அது பண்ணலை அப்படிங்கிறது எனக்கு அதனால தான் அவரோட மரணமும் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த முன்னெச்சரிக்கையை வந்து யாரை வச்சிருக்கணும் சார்? ஒரு ஸ்டண்ட் மாஸ்டராக இந்த டீம் தான் வச்சிருக்கணுமா, இல்லை டைரக்டர் சைட்லேருந்து அதை சொல்லியிருக்கணும், புஷ் பண்ணிருக்கல சார்?
சன் மாஸ்டர் அந்த ஒர்க் பண்ணுறவர் இல்லை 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 சார், வாங்க டைரக்டர் வந்து
இல்லை பார் இல்லை, நம்ம ஷூட்டே போக வேணாம், டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, இது வந்து நம்ம உடனடியாக படம்ன்றது நம்ம டைம் எடுத்து நம்ம பண்ணுறது தானே சார்.
இல்லை அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்களுக்கு ஆமாம், இல்லை அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும்ல, அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும்ல.
டைரக்டர் எப்படியோ பாரஞ்சித்து தெரிஞ்சிருக்கும் இல்லையா? என்ன சார் பல படங்களை டைரக்ட் பண்ணுறாரு, தெரியலைன்னா எப்படி சார்?
அது கரெக்ட் சார். இப்போ அவர் தான் ஃபஸ்ட்டு ஜம்புனா சரி தெரிஞ்சு கூட இருக்கலாம்.
அது என்ன அப்படின்னு நம்ம சொல்ல முடியல. ஏன்னா நம்ம ஸ்பாட்டில் இல்லை, அதனால் நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம உங்கள் மாதிரி நண்பர்கள் தான் வந்து இதில் என்ன சார் பார் வைப்பாங்களா, பார் இல்லையாமா பார் இல்லையாமா என்கிட்ட கேட்டாங்க. அப்போ தான் அவங்க தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காமிச்சாங்க. காமிக்கும்போது ஹெல்மெட் போட்டிருக்காரு, பெல்ட்டு போட்டிருக்காரு, அவ்வளோதான். அது இல்லை. அப்போ நான் அதுவும் இல்லைன்னு நினச்சேன். அவர் காமிச்சதில் நான் பார்த்து தான் சொன்னேன் நான் அது கூட. ஆனால் அது
இல்லை, இவ்வளோ ரிஸ்க் எடுத்து சினிமாவில் ஒரு உயிரை பணைய வச்சு இல்லை உயிரை கொடுத்து தான் ஒரு ஸ்டண்ட்லாம் பண்ண வேண்டியது இருக்கா சார்? இது இப்போது என்னதான் எல்லாருக்குமே படம் பார்க்குறவங்களுக்கே தெரியும் இது வந்து ரியல் இல்லை ரீல் தான் அப்படின்ட்டு.
எங்கள் சண்டே
எதுக்கு இவ்வளோ நம்ம ஒரு உயிரை கொடுத்து இதெல்லாம் ஸ்டண்டு இதெல்லாம் எடுக்கணும் சார்?
இல்லை சார், இல்லை சார். இப்போ வேணால் சிஜிலாம் இருக்கிறனால ரீல் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் வந்து நாங்கள்லாம் ஃபைட்டராக இருக்கும்போது இதெல்லாம் ஒரிஜினலாக தான் பண்ணோம். அப்போ தான் சொல்கிறேன், சுற்றி பைப் பற்ற வச்சுக்குவோம். ஏதோ ஒரு 1000த்தில் யாரோ ஒருத்தர் இறப்பாங்க. இப்போ அடிக்கடிலாம் இறக்க மாட்டாங்க. இன்றைக்கி சிஜி ஒர்க் இருக்குது, பலூன் இருக்குது, எல்லா காருக்குமே பலூன் இருக்குது. இன்றைக்கி அந்த பலூன் வச்சா ஒன்றுமே நடக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு கார் வச்சுருக்கலாம். ஏதோ அந்த நேரத்தில் அவர் விதியாக என்னன்னு தெரியல, கரெக்டாக. ஏன்னா அவர் தான் பார்க்கணும், எனக்கு பார் வேணும், இந்த மாதிரி சேஃப்டி அவர் தான் பார்க்கணும். ஏன்னா அவர் நிறைய ஜம்பர், சும்மா சாதாரண ஆளும் கிடையாது. நிறைய ஜம்ப் பண்ணியிருக்காரு, என் படம் கூட பண்ணியிருக்காரு. ஆனால் ஜம்ப் பண்ணும்போது நம்ம எல்லாம் பற்ற வச்சுருவோம், பற்ற வைக்காமல் ஒர்க்கே பண்ண மாட்டோம். இல்லை இன்றைக்கி சிஜிலே ஒர்க் பண்ணிக்கலாம், அது சிஜியில் அழகாக ஒர்க் பண்ணிக்கலாம். ஏன்னா எங்கள் ஸ்டண்ட்டு வந்து ஸ்டார்ட் கேமரான்னு ஆக்ஷன் சொன்னோன்னே எதாக இருந்தாலும் பண்ணிவிடுவோம். மாஸ்டர் சொல்லிட்டாங்கன்னா ஃபைட்டர்ஸ் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. தன் உயிர் போவோன்னு தெரிஞ்சால் கூட பண்ணிவிடுவாங்க. அதுதான் எங்கள் ஸ்டண்டில். கரணம் தப்பினால் மரணம், அதுதான் எங்கள் தொழிலே. எங்களுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் பண்ணி லவ் பண்ணி அந்த தொழிலை ஏற்றுக்கிட்டது நாங்கள் ஸ்டண்டை. எல்லோரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இன்றைக்கி 130 140 கோடி இருக்காங்கன்னா ஸ்டண்ட் மேன்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 கூட இருக்க மாட்டாங்க உலகம் இந்தியா ஃபுல்லாக. ஸோ அவங்கள வந்து அவங்களுக்கு தெரியும் நமக்கு எதுனா ஆகி நடக்கும் அப்படின்னு தெரியும். தெரிஞ்சாலும் அதை நாங்கள் ரொம்ப லைக் பண்ணி அதை உயிர் போனால் கூட பரவாயில்லன்னு பண்ணுறது தான் எங்கள் ஸ்டண்ட்டு. இது வந்து பல ஹீரோக்களுக்கு இன்றைக்கி ஆக்ஷன் ஹீரோவாக தான் உலகம் ஃபுல்லாக தெரியும் எல்லாரையும். ஆக்டிங் ஹீரோலாம் தெரியாது, ஆக்ஷன் ஹீரோ தான் நிறையா பேர். நடிகர் திலகம் மட்டும் தான் நமக்கு தெரியும், மற்றபடி இந்த பக்கம் போனால் யாரையும் தெரியாது. அது காரணம் ஸ்டண்ட்டு. எங்கள் ஸ்டண்ட் மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் இருக்கோம். எங்களை முன்னோடி இருக்காங்க, அதுக்கு முன்னோடிலாம் இருந்தாங்கல்ல, எல்லாம் தன்னோட உயிரை கொடுத்து தான். இப்போ புலியெல்லாம் அடித்து, புலி சண்டையெல்லாம் புலிலாம் அடித்து இந்த இடத்துல சீல் பிடிச்சி அப்படியே இறந்தவங்களாம் இருக்காங்க. புலி ஒரிஜினலாக புலி கூட சண்டை போட்டு, இந்த புலி பிடிக்கிறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க சார். குதிரையை ஓட்டுறதுக்கு ஸ்பெஷல் இருப்பாங்க, யானை கூட சண்டை போடுறதுக்கு இருப்பாங்க, மாடு கூட சண்டை போடுறதுக்கு ஸ்பெஷலாக இருப்பாங்க, பைக் ஜம்பர் ஸ்பெஷல் இருப்பாங்க, கார் ஜம்பர் எல்லாமே தனித்தனியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க இந்த ஃபைட்டு அவங்களுக்கு அவ்வளோவா தெரியாது, இது மட்டும்தான் அவங்க இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி புலி அடித்து செத்துருக்காங்க, மாடு முட்டி குடல் இருக்காங்க, கண்ணாடி உடைக்கும் போது குடல் கொட்டி இறந்துருக்காங்க, ஃபயர் ஷாட்டில் எரிஞ்சிருக்காங்க. நானே ஃபயர் ஷாட் பண்ணும்போது நிறையா ரிஸ்க் பண்ணுறது பார்த்துருக்கேன். அப்போல்லாம் 175 ரூபா தான் சம்பளம் அந்த காலத்தில். அதுக்கே ஃபயர் ஷாட் பண்ணுவோம், உடம்பு ஃபுல்லாக நெருப்பை கொளுத்திக்கிட்டு கொஞ்சம் கூட இது பண்ண முடியாது, மூச்சு விட முடியாது. அந்த இதில் நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்.
இல்லை, ஸ்டண்ட் நடிகர்கள் என்னதான் உயிரை கொடுத்து இப்படி நடித்தாலும் இது போல் ஒரு சில சீன்களை டைரக்டர் வந்து தவிர்க்கலாம் சார். கதைகளத்தை தவிர்த்தா இது போல் ஒரு அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கலாம் இல்லையா? இல்லை, ஏன்னா
இல்லை அப்படி சொல்ல முடியாது சார். இதுவே இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு 1000 படம் நடந்திருக்குன்னா ஒரு படம் அப்படி நடக்கும், அதுக்காக அதை தவிர்க்க முடியாதுல்ல.
இல்லை 1000 படத்தில் ஒரு படம் அப்படி நடந்தாலும் அவரோட குடும்பம் தானே கேள்விக்குறியாகுது இங்கே.
அது கேள்விக்குறி தான் சார், அது கன்ஃபார்ம் தான். அது எங்கள் யூனியன் வந்து தாய் உள்ளத்தோட உடனே பாதுகாக்கும். அதாவது யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, அம்மா வரக்கு முன்னாடி எங்கள் ஸ்டண்ட் யூனியன் முன்னாடி போய் நின்று அந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணும்.
எந்த கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்க கூடாது. அந்த பசங்க படிக்கிறது வந்து எல்லாமே எங்கள் யூனியன் பார்த்துக்கும், தாய் வீடு மாதிரி. அதில் உள்ள உறுப்பினர்களும் அப்படி தான். நமக்கு அடிப்பட்டால் என்ன ஃபீல் பண்ணுவாங்களோ அந்த அடிபட்டு அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லா மாதம் அது மாதிரி பண்ணுவாங்க. அதில் ஒரு அமௌண்ட்டு எங்கள் யூனியன்லேருந்து கொடுப்போம், கம்பெனிலேருந்தும் கொடுப்பாங்க.
இன்சூரன்ஸ் ஏதாவது பண்ணி தராங்களா சார்?
இன்சூரன்ஸ் தான் பண்ணல சார், இன்சூரன்ஸ் இன்னும் பண்ணலை, கிடையாது, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
யாருக்குமே இன்சூரன்ஸ், சன் நடிகர்கள் யாருக்குமே இன்சூரன்ஸ் கிடையாது சார். யார் தர மாட்டாங்க? சண்டே யூனியன் தர மாட்டேதா இல்லை எப்படி சார்?
யூனியன் தான் கேட்குது சார், போராடுது. யூனியன் வந்து எங்களுக்காக தானே சார் இருக்குது.
அப்போ யார் தரமாட்டேன்றாங்க சார்?
இன்சூரன்ஸ் கம்பெனி நீங்கள் வந்து தற்கொலை தானே பண்ணுறீங்க, நாங்கள் எதுக்கு கொடுக்கணும் அப்படியே எங்களை அவாய்ட் பண்ணுறாங்க.
ஓ, சன் நடிகர்.
எல்லாம் இப்போ 1 கோடி போட்டுருக்கலாம், தம்பிக்கெல்லாம் 1 கோடி போனால் 1 கோடி ஈஸியாக வந்துருக்கும், யார்ட்டையும் கேட்க வேண்டியதில்லை. அவங்க குடும்பம் நல்லா நிம்மதியாக இருக்கும். நிம்மதியாக இருந்தாலும் அவங்க அந்த பையனுக்கு அவங்க குழந்தைக்கு அப்பா இல்லை, மனைவிக்கு ஒய்ஃப் வீட்டுக்காரர் இல்லை, எவ்வளோ கவலை பாருங்கள், நினச்சி பாருங்களேன். அப்படி நினச்சி பார்த்தா நம்ம இதயமே ஆடும். அந்த அளவுக்கு ரொம்ப சுகமான இது.
ஆனால் இந்த வேட்டுவம் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் மோகன்ராஜுக்கு நடந்தது pa. ரஞ்சித் அவர் டைரக்டராக இருக்கக்கூடிய pa. ரஞ்சித் அவரோட கவனக்குறைவும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்? இது உண்மையா?
எனக்கு தெரியல, ஸ்பாட்டில் அவர் இருந்தாரான்னு எனக்கு தெரியாது.
இல்லை ஸ்பாட்டில் அவர் இருந்தால் தானே சார்?
இருக்காரா? நான் ஃபைட்லாம் எடுக்கும்போது டைரக்டர்லாம் இருக்க மாட்டாங்க எப்பவும்.
வீடியோவில் அவர் இருந்த மாதிரி காட்டலை.
டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஃபைட் மாஸ்டர் கையில் தான் எல்லாத்தையும் ஒப்படைப்பாங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன சீக்வன்ஸும் ஃபைட் மாஸ்டர் தான் எடுப்பாங்க. அந்த முன்னாடி சீனும் சரி, பின்னாடி சரி, சரி உள்ளே இருக்க ஆக்ஷனும் சரி, ஃபைட் மாஸ்டர் தான் எடுப்பாங்க. ஸோ அதனால் அவர் இருந்தாரான்னு நான் எந்த இதுலையும் பார்க்கல, இருந்த மாதிரி எனக்கு தெரில. இருந்தாலும் அவரோட இது என்னன்னா எங்களை கூப்பிட்டு கதை சொல்லுவார், இந்த மாதிரி கதை அப்படி எடுக்கணும் அப்படிம்பாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிக்குவோம், அவ்வளோதான்.
இல்லை ஒரு காரே பல்ட்டி அடிக்கணும் அப்படின்ற போதுனா அது ஒரு மிகப்பெரிய ஒரு அசாதாரணமான சூழல் தான் அங்கே ஏற்படும்.
மாஸ்டர்.
கண்டிப்பாக ஒரு உயிருக்கு ஒரு கேள்விக்குறி தான்.
ஆமாம், ஏன்னா ஆமாம், ஏன்னா அவர்
அப்படின்னும் போது இது ஷார்ட்டையே தவிர்த்துக்கலாமே சார். ஒரு ஸ்டாண்ட் இந்த ஒரு ஷார்ட்டை இப்படி பார்க்குறது மக்கள் அதை யாரும் பார்க்க கூட போகிறதில்ல. ரெண்டு கார் சேசிங் போது ஒரு கார் பல்ட்டி அடிக்குது.
இல்லை அது
ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டே இருக்க போகிறாங்க. இதுக்கு எதுக்கு சார் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து இதை எடுக்கணும்?
ஆமாம், அது இல்லை சார், படம் வந்து மக்கள்கிட்ட வந்து எனக்கு இங்கிலீஷ் படம் ஆங்கில படத்துக்கு நிகராக, ஏன்னா அந்த மாதிரி எடுக்கணுங்கிறதுக்காக, ஏன்னா உலகத்திலே
ஆங்கில படத்துக்கு நிகரானா கதைகளத்தில் நம்ம காட்டலாம். ஸோ வண்டியெல்லாம் நம்ம பண்ணி காட்டணுமா? சிஜி எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிடுச்சு நீங்கள் சொல்கிற மாதிரி.
அதான் அதுதான் இப்போ சொன்னீங்களே, இல்லை அதை நீங்கள் சொன்னீங்களே, சிஜிங்கிறது ஒர்க்கு பண்ணியிருக்கலாம், சிஜி ஒர்க்குகளை பண்ணியிருக்கலாம்.
ஸோ அதில் எல்லாமே நம்ம கொண்டு வரலாம். இப்போ ஹாலிவுட் எல்லாமே சிஜிலே கொண்டு வராங்க, எல்லாமே அதில் போயிடுச்சு.
இல்லை அது கரெக்ட் தான், அதுதான் இல்லை அதுதான் நானும் சொன்னேன் சிஜியில்.
நீங்கள் அதில் லீடிங் காட்டலாம் எந்த டெக்னிக்கல்லையும். அதை விட்டுட்டு உயிர் மரணம் போகிற அளவுக்குலாம்
ஆமாம், இல்லை அதுக்கு அது தேவையில்லாதது தான். இப்போதைக்கு இந்த இடத்துல எல்லாமே இருக்குது, வசதி வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடி இல்லை நாங்கள் பண்ணோம், இருக்கும்போது தேவையில்லைன்னு தான் நானும் சொன்னேன். நானும் அதான் சொல்கிறேன், இல்லை தேவையில்லை, சிஜியில் அழகாக பண்ணிட்டு போகலாம். அந்த யார் ஹீரோ ஓட்டுறாரோ ஹீரோவே உட்காந்து நல்லா முகத்தெல்லாம் காமிச்சு அங்கே என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். உள்ளே கேமரா வச்சு அந்த பொருள் இருக்கிற உருள்ற எல்லாம் அவரை வச்சு பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாம் சிஜி, ஒன்றுமே தெரியாது. இந்த இடத்துல தவிர்த்திருக்கலாம்னு தான் நானும் சொல்கிறேன்.
ஸோ இதுமாரி அசம்பாவிதங்கள் வராமல் இருக்க என்னென்ன விஷயங்களை கொண்டு வரலாம் சார்?
இல்லை இனிமேல் வந்து எங்கள் யூனியனும்
இல்லை இது வந்து யூனியன் மட்டும் கொண்டு வரணுமா, இல்லை நடிகை இயக்குநர்களும் சேர்ந்து இது செயல்படணுமா?
இல்லை எங்கள் யூனியன் தான் சார், ஸ்டண்ட் யூனியன். நாங்கள் தான் வந்து ஆமாம், எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு உயிர் போனாலும் நாங்கள் தான் காரணமாக இருப்போம்.
முடிவு எடுக்கிறது.
ஏன்னா வந்து அது ஷாட் நாங்கள் தான் விரும்பி செய்கிறோம். அதனால் வந்து நாங்கள் தான் காரணமாக இருப்போம். அதனால் டைரக்டரோ ப்ரொடியூசரோ மற்றபடி யாரையும் நம்ம சேர்க்க முடியாது. இப்போ நான் வந்து ஒரு ஷாட்டை நீங்கள் சொல்கிறீங்க, நான் வேணாம் வேணாங்கிறத நான் தான் முடிவு பண்ணுறேன். எனக்கு வேணாம்னு செய்யும்போது அந்த பாதுகாப்பும் நானே தான் பார்த்துக்கணும். எனக்கு இது இருந்தால் நல்லா இருக்கணும் அவர் தான் சொல்லணும். இன்னொருத்தர் இல்லை நான் பண்ணிடுறேன் மாஸ்டர் அப்படின்னு சொன்னாக்க சரி ஓகேன்னு கூட சொல்லுவாங்க. ஒன்று ஏன்னா நான் நினச்சேன் அது வந்து ஜம்பு தான், ஜம்புன்னாக்க வந்து இப்படி லேண்ட் ஆகிருக்கும். அது ட்விஸ்ட் ஆனதுனால அடி ஹெவி ஆயிடுச்சு. கார் ட்விஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதனால் அடி ஹெவி ஆயிடுச்சு.
ஏற்கனவே மோகன்ராஜுக்கு இன்னொரு படத்து மூலியமாக இது போல் நடந்திருக்கு. அப்பயும் பார்த்தீங்கன்னா நூலிழையில் தான் உயிர் பொழைச்சிருக்காரு.
இல்லை, எப்பவும் நடக்கிறதான்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்படியே பெயினோட இந்த கட்டில் தான் நெக்கில் ஒரு பெயின் இருக்குது, அதோடு தான் அவர் செயல்பட்டுருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதையே அவர் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு பொருளாதார சூழல் இருக்கிறதால தான் இதையே அவர் ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை மீண்டும் மீண்டும் இதை வந்து திரைப்பட இயக்குநர்கள்லாம் இதை பயன்படுத்திக்கணுமா இது போல் சுச்சுவேஷனில்?
இல்லை, இனிமேல் வந்து இப்போ இந்த மாதிரி உங்கள் மாதிரி யூடியூப்பில் இருந்து எல்லோரும் கேள்வி கேட்கும்போது எங்களுக்கே வந்து என்ன சொல்கிறது, இனிமேல் இந்த மாதிரி ரிஸ்கியான சார் நம்ம பண்ணோம், யூடியூப் இதில் சிஜியில் பண்ணிக்கலாம் அப்படின்னு எங்களுக்கும் தோணுது. அதுதான் நான் இப்போ நான்லாம் இப்போ ஒரு படம் பண்ணேன், நான் எல்லாமே சிஜியில் தான் பண்ணேன். ஹெலிகாப்டர் ஷாட்டு, ஹெலிகாப்டர்லேருந்து குதிக்கிறது, அதெல்லாம் நான் வந்து சிஜியில் தான் பண்ணேன். ஏன்னா என்ன காசு அதை விட கம்மி தான் ஆக போகுது, ஜாஸ்திலாம் ஆக போகிறதில்ல. ஆனால் நான் ஹெலிகாப்டர் ஒரு கேட்டேன் வாடகைக்கு ஒரு மணி நேரத்துக்கு 90,000 ரூபாய் சொன்னாங்க. அது பெங்களூரில் தான் இருக்குது, இங்கே இல்லை. ஒரு வர்றதுக்கு போகிறதுக்கே 2 மணி நேரம், அதுக்கப்புறம் ஒர்க்கு அப்படின்னு பார்த்தா அது ஒரு 5-6 லட்ச ரூபா ஆச்சு. நான் சிஜிலே பண்ணிட்டேன்.
நீங்கள் ஸ்டண்ட் மாஸ்டராக நடக்கும்போது இருக்கும்போது பல ஏதோ அசம்பாவிதங்கள் நடந்திருக்குல்ல சார்?
இல்லை சார், எனக்கு அதான் பெரிய ஆச்சரியமான விஷயம்,
இல்லை, நீ உங்கள் கூட பயணித்த அந்த ஸ்டண்ட் நடிகர்களுக்கு
யாருக்குமே நடக்கலை. நான் 2000 படம் பண்ணேன் சார், யாருக்கும் அடிப்படவே இல்லை. நான் ரொம்ப உஷாராக தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு அடிப்பட்டால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் தான். ஏன்னா நான் அவ்வளோ அடிபட்டிருக்கேன்ல, ஒரு அடி 2 அடியாக பட்டிருக்கேன், உடம்பு ஃபுல்லாக உடஞ்சி தான் இருக்குது. ஸோ அதனால் யாருக்கும் அந்த அடி வரக்கூடாதுங்கிறது நான் ரொம்ப ரொம்ப கவனமாக ரொம்ப இதாக இருப்பேன். நான் தான் முத முத பெட்டை புதைச்சேன்.
கீழே குதிக்கும் போது கீழே
அப்புறம் டெம்போலியன் வந்து மிதிச்சோன்னா அது பாட்டு நம்மளை மீறி பறந்துடும், 10 அடி 20 அடி பறந்துடும். அப்போ கீழே வந்து இந்த பெட்டு போட்டால் அதை அவாய்ட் பண்ணி எடுக்கணும். அதனால் ஆடியன்ஸுக்கு வந்து பெட்டே தெரியணுங்கிறக்காக இன்னும் லோ ஆங்கிள் வச்சிட்டோம்னா பெட்டோட கீழே தரையோட தெரியும். அதனால் அப்படி வைப்போம். கீழே வந்து பெட்டை பள்ளம் நோண்டி பெட்டை புதைச்சி மேலே மணல்லாம் போட முடியும், அதில் செடியெலாம் நட்டு வச்சு ஒரிஜினலாக வந்து குழுற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் பண்ணேன். அது மாதிரி ஃபயர் ஷாட் என்ன பண்ணேன்னா, நான்லாம் நிறையா ஃபயர் ஷாட் பண்ணி என் உடம்புல அப்படியே கொத்த கொத்தனி கொதுக்கும், பொக்களெல்லாம் வந்துடும். ஸோ அதனால் இப்போ மனோரமாச்சிக்கு ஒரு சூசைட் காட்சி எடுக்கும்போது மனோரமாச்சி வந்து பெட்ரோல்லாம் ஊற்றிட்டு கொளுத்துவாங்க. கொளுத்துற வரைக்கும் தனி டைட் ஷாட் எடுத்து தப்ப தப்பாக எரியும். எரிஞ்ச அப்புறம் ஒய்டு போகும்போது நாங்கள் வந்து டைட்லேயே ஒரு மரக்கட்டையில் 2 பக்கமும் நல்லா துணியை சுற்றி சொல்யூஷன் தடவி நிறைய நெருப்பு எரிய வச்சு மனோரமாச்சிக்கிட்ட வந்து அப்படியே அப்படியே கேமரா கொண்டு போக போக அப்படியே மூஞ்சியெல்லாம் மூடிடும். மூணு அப்புறம் ஒரிஜினலாக ஒரு ஷாட்டு ஃபைட்டர்ஸை வச்சு பண்ணோம். அது பண்ணும்போது மனோரமாச்சே அது மாதிரி பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் இப்போதைக்கு தேவையில்லை. ஏன்னா எங்களுக்கெல்லாம் இப்போ கோணி தான் சார். அணைக்கிறதுக்கே இப்போலாம் இது ஸ்ப்ரே இருக்கலாம், அப்புறம் கோணி தான். நாங்கள் பண்ணது பெரிய கஷ்டமான வேலை. அதாவது எங்களுக்கு தெரியும் இந்த ஷாட்டில் உயிர் போனால் போவோம்லாம் தெரியும், தெரிஞ்சு தான் நாங்கள் பண்ணுவோம். இந்த தம்பி அப்படி தான் தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பார். எனக்கு வந்து உயிர் போனாலும் சரி ஷாட் நல்லா வரணும். ஏன்னா எத்தனை நடிகர்கள் தெரியுமா ஷாட் எப்படி ஷாட் ஓகே மாஸ்டர் ஒன் மோர் பண்ணுவான்னு கேட்டு எத்தனை பேர் சேர்த்துருக்காங்க தெரியுமா? அது மாதிரி உளுந்து ஆக்சிடென்ட்ஸ் ஆகி எழுந்திரிக்கவே முடியாது. மாஸ்டர் ஷார்ட் ஓகே உண்மை பண்ணுவான்னு கேட்டு செத்துருக்காங்க. சண்டை நடிகர் வீரம் அதான். செத்தா கூட பாருங்க, அவங்க நினச்சி பார்க்க ரொம்ப சங்கடமாக தான் இருக்கும். ஒரு சின்ன அடிபட்டாலும் தாங்க முடியாது இல்லையா? ரொம்ப கஷ்டமான விஷயந்தான்.
இந்த மோகன்ராஜ் மரணத்துக்கு யார் பொறுப்பு சார்? யாரோட கவனக்குறைவு?
இல்லை
மோகன்ராஜே ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கணுன்றீங்களா, இல்லை அங்கேருந்து பணிபுரிந்து இந்த ஸ்டண்ட் மாஸ்டர் தானா?
இல்லை சார், மாஸ்டரு மற்றும் மோகன்ராஜ் ரெண்டு பேரும் தான். ஏன்னா மோகன்ராஜ் தான் அடித்து சொல்லணும் இந்த பண்ணால் ரிஸ்க். ஏன்னா அவர் நிறையா ஜம்பர், ஏகப்பட்ட கார் ஜம்ப் பண்ணியிருக்காரு. எல்லா படங்களும் நிறையா படம் பண்ணியிருக்காரு. அவர் தெரியும் அது மாதிரி ஜம்ப் பண்ணால் ஆக்சிடென்ட் ஆகும்னு தெரியும்.
இல்லை, யங்ஸ்டராக ஒரு காலகட்டத்தில் ஆக்டிவேட்டாக இருக்கும்போது வேறு விஷயம் சார்.
ஆமாம்,
இப்போ வயசாக வயசாகிற போது அந்த ஆக்டிவேஷன் குறையுது இல்லையா? அப்போ அந்த கவனம் அவங்களாண்ட இருக்கணும் இல்லை சார்?
அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும். வயசு என்ன சார், வயசெல்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது சார்.
இல்லை, எக்ஸசைஸ் இருந்தாலும் சார் அங்கேருந்து எப்படி ரிலீஃப் ஆகிறதுன்னு சொல்லிட்டு அந்த இதுல சின்ன விஷயத்தை கூட தெரிஞ்சிடும்.
அது கரெக்டு.
இப்போ இவரே கொஞ்சம் ஃபேட் ஆகிட்டார். ஃபேட்டாக இருக்கும்போது அதுலேருந்து எதுவும் மிஸ் ஆக முடியாதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்?
முன்னாடி ரொம்ப, ஆமாம், முன்னாடி ஒல்லியாக இருப்பாப்புல, இப்போ கொஞ்சம் குண்டாயிட்டார். வயசாகிடுச்சு சொன்ன மாதிரி, நீங்கள் சொன்ன மாதிரி வயசாகிடுச்சு. இதெல்லாம் தவிர்த்திருக்க முடியாது அப்படின்னு எதுவுமே இல்லை, தவிர்த்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
உங்கள் அனுபவத்தில் இது வரைக்கும் எத்தனை இது போல் ஸ்டண்ட் கலைஞர்கள் இறந்துருக்காங்க சார் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே?
இல்லை சார், நான் வந்து ரவின்னு ஒருத்தர் இருந்தார். ரவி வந்து எப்படின்னா ஜிம்னாஸ்டிக்கில் அவருக்கு நிகர் அவர் தான். இந்தியா லெவல்லே சொல்கிறேன். அவ்வளோ டைவ் சும்மா சாதாரண நடந்து போகும்போது சம்மர்சால்ட் அடிச்சோம், அந்த மாதிரி ஒரு திறமைசாலி. நாளை உனது நாள்னு கேப்டனோட படம், சம்மர்சால்ட்டு ஸ்பாட்லேயே கழுத்து முடிஞ்சு ஸ்பாட்லேயே இறந்துட்டார். பெட்டில் விழுந்து கழுத்து முடிஞ்சு போச்சு.
இதுக்கப்புறம் தான் கேப்டன் அவர்கள் டூப்பை யாரும் போட விடலைன்னு ஒரு சம்பவம் வந்து இல்லை, அது தானே சார்?
இல்லை, டோப் போட சொல்லுவோம், இந்த மாதிரி ரிஸ்க் ஷாட் போட விட மாட்டார். இதெல்லாம் வேணாம், அவாய்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவருக்கு அது ஒரு ரொம்ப அழுதுட்டார். ஏன்னா அந்த ரவி மாதிரி ஒரு நடிகர், சன் நடிகர், அவர் மாதிரி அன்பாக பேசுகிறவர். அவர் டெய்லியும் டே நைட் ஷூட்டிங் இருக்கும், தூக்கமே தூங்குறதுக்கே டைம் இருக்காது. அப்படி இருந்து ஒர்க் பண்ணாலும் அவர் வந்து எல்லார்ட்டையும் அன்பாக ரொம்ப பாசமாக இருப்பார். விஜயகாந்தெலாம் ரொம்ப கலங்கிட்டார். அவங்க குடும்பத்துக்கே விஜயகாந்த் நிறைய ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தர்மசீலன் ஒரு தம்பி, அதாவது வாகினி ஸ்டுடியோவில் பில்டிங்லாம் உடஞ்சி விழுற மாதிரி ஒரு ஷாட்டு, பாம்பு வச்சு. அப்போ வந்து நாங்கள் கல் மாதிரி சும்மா தர்மாக்கோலில் கல்லெல்லாம் செஞ்சு போடுறோம். போடுறோன்னா அது நான் மாஸ்டர் இல்லை, போட்டுகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல ஒன்று போய் விழுது, இந்த இடத்துல நரம்பில் அப்படியே விழுந்தார். சரி நடிச்சிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தா அதோட காலி. அது காலினா உயிர் இருக்குது, உணர்வு எதுவுமே இல்லை. ஒரு 15 நாள் ஹாஸ்பிட்டல் வச்சு பார்த்தோம், என்னெல்லாமோ ட்ரை பண்ணோம், இறந்து போயிட்டார். இது மாதிரி அப்புறம் வந்து ஒருத்தர் காரம் மோதுறது. அப்போல்லாம் அந்த பைப்பு தான் பற்ற வைப்போம், இல்லை பற்ற வச்சு அந்த பைப்பு பற்ற வச்சு கூட கார் அடித்து இந்த இடுப்பு கீழே அவர் செயல் இழந்து போயிட்டார். அவர் ஒரு 1.5 மாதம் இருந்தார். இடுப்பு கீழே உணர்வே இல்லாமல் 1.5 மாதம் அவரே இறந்து போயிட்டார். இது மாதிரி நிறையா பேர் இறந்துருக்காங்க எங்கள் இதில். சன்னில் புலி அடித்து இறந்துருக்காங்க, மாடு முட்டி இறந்துருக்காங்க. கண்ணாடி உடைக்கும் போது கண்ணாடி இந்த வயிற்று அப்படி கிழிச்சிடும் கண்ணாடி. அப்போல்லாம் ஒரிஜினல் கண்ணாடி, இப்போ சுகர் கிளாஸ், அப்போ ஒரிஜினல் கண்ணாடி தான் எங்கள் காலத்தில். அதை வச்சு நிறையா உடச்சிருக்காங்க. அதையும் ஆர்வமாக பண்ணுவாங்க நிறைய பேர். நிறைய பேர் நீங்கள் வந்து ஃபயர் ஸ்டார்ட் பண்ணி விதை இருக்கு இல்லையா, ஆணோட இது, அது உருகி ஊற்றிருக்கு. அந்த அளவுலாம் பண்ணியிருக்காங்க. தன்னோட உயிர் போனால் கூட ஷார்ட் ஓகேவான்னு கேட்குற சன் நடிகர் எங்கள் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ திறமையானவங்க. இப்படி இருந்தாலும் தன்னோட உயிரை நிறைய பேர் கொடுத்துருக்காங்க சங்கத்தில்.
மாடுல கூட இருக்கா சார்? மாடு வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண மாடு தானே சார் கொண்டு வர போகிறோம்.
அதெல்லாம் நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்க வீட்டில் ஒரே குத்து குத்தி தூக்கி அடிச்சிடும். அதுக்கு வந்து டக்குன்னு மாறும் மாட்டுக்கெலாம். அப்படியெல்லாம் வளர்க்குற மாட்டை நம்ம வளர்க்கலையே, நீங்கள் வளர்த்ததே எங்களுக்கு கொடுப்பீங்க. அது எங்களுக்கு அதுக்கு செட் ஆகணும்ல. செட் ஆகும்போது ஆகும். எல்லாமே அது கம்பா கம்பா தொட்டாக்க அது கோவம் வந்துடும், தூக்கி அடிச்சிடும். அது சும்மா தடவி கொடுத்தா ஒன்றும் பண்ணாது. நீங்கள் போய் மாடை அடக்கிற மாதிரி அப்படி ஆக்ட் பண்ணாலும் தூக்கி அடிச்சிடும். ஸோ அந்த மாதிரி நிறைய இது நடந்திருக்கு. ஏன்னா அதனால தான் இப்போ அப்போல்லாம் டம்மி மாடே கிடையாது, ஒரிஜினல் மாடு தான் டம்மி. இப்போ டம்மி மாடு கொம்பு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் கிடையாது. அப்போ ஒரிஜினல் மாடு. இப்போ ஹீரோ வந்து டம்மி மாடு பிடிப்பாங்க, ஃபைட்டர்ஸ் வந்து ஒரிஜினல் மாடை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. என்னாலும் ஏன்னா எங்களுக்கு வந்து சேஃப்டிக்கு சில இப்போ போட ஆரம்பித்தோம். ஏன்னா குத்துனோன்னா குடல் உள்ளே போயிடுது, கம்பு அவ்வளோ ஸ்ட்ராங்கில் உள்ளே போயிடும். அதெல்லாம் அந்த மாதிரி சேஃப்டிலாம் போட்டு பண்ண ஆரம்பித்தோம். யானை கூட ஒரு ஃபைட் வந்துச்சு. யானை கூட
நீங்கள் பண்ணதா சார்?
ஆமாம், ராமநாதன் சார் தான் டைரக்ஷன். ஆக்சுவலாக நான் அது மாஸ்டர் அந்த படத்தில். யானை கூட ஃபைட் பண்ணால் அதில் யாரும் அந்த இடத்துல யானை கூட ஃபைட் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. சரி அன்றைக்கி முடிச்சாகணும் படம், சரின்னு நான் இறங்கி பண்ணேன். ஆனால் என்ன அது ஒன்றுமே பண்ணல, அதுதான் பெரிய விஷயம். தூக்கி எல்லாம் அது அதில் தும்பிக்கையில் கொண்டு விட்டாங்க, தூக்கி விட்டாச்சு. தும்பிக்கையில் வச்சு அப்படி இப்படி ஆடெல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் பண்ணுது. இருந்தாலும் ஒரு பயம்தான், தூக்கி அடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, அடிச்சு பயம்தான். இருந்தாலும் அது பண்ணேன். எனக்கு அது பயமாக பயங்கரமான இது. ஃபயர் ஷாட் பெங்களூரில் ஒரு வாட்டி ரெண்டாவது மாடியிலேருந்து ஃபயர் ஷாட் முடிச்சு கண்ணாடி உடச்சிட்டு வெளியே தப்பிக்கிற மாதிரி ஷாட். ஒரு கட்டை அப்படி நீட்டிட்டு இந்த இடத்துல குத்திச்சு, இவ்வளோ தூரம் போயிடுச்சு உள்ளே. அதாவது இந்த இதை விட இது வலி ஜாஸ்தியாச்சு. அது வந்து ஒரு 3 மாதம் நடக்கவே முடியல கை உள்ளே போனதுனால. அது மாதிரி நிறையா எனக்கும் நிறையா வந்து பெங்களூர் பேலன்ஸ்லேருந்து குதிச்சு இந்த கை ட்விஸ்ட் ஆகி போச்சு நிறையா. ஒரு பேர் என்ன, நம்ம சோபன் பாபு சாருக்கு டூ போட்டு ட்ரெயின் அடித்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் முள்ளை உருவரைக்கும் அவ்வளோ நாள் ஆச்சு. அடித்து தூக்கி அடிச்சிச்சு 200 அடிக்கு மேலே. அது மாதிரி எனக்கும் நிறையா நடந்திருக்கு. பொழைச்சிட்டோம். சில டைமில் இறைவன் வந்து பொழைக்கணும்னு கொடுத்தா பொழைச்சிருவோம் இல்லையா, அது மாதிரி பொழைச்சிட்டோம். தம்பிக்கு வந்து ரொம்ப அசம்பாவிதமாக முடிஞ்சு போச்சு.
மோகன்ராஜ் மரத்துக்கு அந்த வேட்டுவம் பட குழுவினர் மட்டும் தான் போய் அஞ்சலிலாம் செலுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டண்டியில் யாராவது இறந்துட்டாங்கன்னா இல்லை படத்துட்டாங்கன்னா ஒட்டுமொத்த திரையுலகமே இயக்குனர்லேருந்து போவாங்க, நடிகர்லேருந்து நிறைய பேர் போவாங்க, எல்லாருமே போவாங்க. ஆனால் இதில் அந்த டீம் மட்டும் தான் போயிருக்காங்க.
அதெல்லாம்
இப்போ அந்த ஒற்றுமை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கா சார் திரைத்துறையில்?
கண்டிப்பாக குறைஞ்சிருக்கு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து இருக்கும்போது எல்லாம் கூட வந்து பார்ப்பார். பார்த்து அவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுமோ அவர் பார்ப்பார். அவர் எல்லா இதுலேயும் டெக்னீஷியனில் பெரிய ஆள் எம்ஜிஆர் அவர்கள். இந்த மாதிரி வச்சா அது ஆகும். ஏன்னா சிங்கத்து கூட சண்டை போடுறது அடிமை பண்ணல, அவர் அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார். இன்னொரு இடத்துல புலி கூட இன்னொரு படத்தில் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி அவருக்கு எல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கல் தெரியும், கூடவே இருப்பார். ஒரு வேளை அந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அந்த வீட்டில் போய் அந்த வீட்டில் வீடு இருக்காம வரலன்னு பார்ப்பார். சொந்தமாக வீடு வாங்கி கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்கள குழந்தைங்க படிக்க வச்சு அந்த குழந்தைங்க கல்யாணம் பண்ணுற வரைக்கும் ஒரு தாத்தாவான ஒரு அப்பாவானு செஞ்சு கொடுப்பார். அந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு கேப்டன் எங்கே இது மாதிரி நடந்தாலும் போயிடுவார்.
அவர் படத்தில் வேலை செஞ்சாங்களா வேலை செய்யலாங்களா இல்லை, நேராக போய் அவருக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுவோம் பண்ணார். அது மாதிரி நெப்போலியன் சார், நெப்போலியன் சார் சும்மா சொல்லக்கூடாது. அவர் எந்த இதாக இருந்தாலும் சரி வேட்டியை கட்டி நின்று பாடி தூக்குறது வந்து புதைக்கிறது வந்து எல்லாமே அவர் பண்ணுவார். இது மாதிரி கொஞ்சம் பேர், எல்லாரும் அப்படி இருக்காங்களான்னா இல்லை. உங்களுக்கு தான் தெரியுமே, நீங்கள் பார்த்துருப்பீங்களே எத்தனை பேர் வந்துருக்காங்க. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது தான் தெரில. குடும்பத்தில் ஒருத்தர், சினிமா வந்து ஒரு குடும்பம், அவர் வேலை ஒரு குடும்பம்.
எல்லா துறையும் சேர்ந்து ஒரு குடும்பம்,
எல்லாம் நடிகராக இருந்தால் இருக்கட்டும், நடிகராக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டன் மாஸ்டர் இருந்தாலும் சரி, டான்ஸ் மாஸ்டர் இருந்தாலும் சரி, ஆர்ட் டைரக்டராக இருந்தாலும் சரி, ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் சரி, ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரு குடும்பம். யாரும் பெரியவங்க இல்லை, யாரும் சின்னவங்க கிடையாது. யாரும் இல்லாமல் யாருமே பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து ஒரு மேக்கப் இருக்கணும், மேக்கப் இருந்தால் தான் அழகை காமிக்க முடியும். ஒரு காஸ்டியூம் இருக்கணும், அதான் ட்ரெஸ் அழகாக ஸ்கெட்சாக தைப்பாங்க. ஃபைட்டு எடுத்தால் தான் நிறைய பேர் ஃபைட் பார்ப்பாங்க. நானே இப்போ கூட ஃபைட் இருந்தால் தான் படம் பார்ப்பேன், இல்லைன்னா படம் பார்க்க மாட்டேன். அப்போ அந்த அதுக்கு உலகத்திலே நீங்கள் அதிகமாக ஹீரோக்களை யாரை தெரியும்னா ப்ரூஸ்லி சொல்லுவீங்க, ஆக்ஷன் ஹீரோ, ஜாக்கி சான் சொல்லுவேன், வேண்டாமேனு. இங்கே வந்து எம்ஜிஆர் அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள், ரவிச்சந்திரன் அவர்கள், இது மாதிரி இப்போ வந்து Rajini sir, Kamal sir, Vijay sir, Vijayakanth sir, இது மாதிரி எல்லோரும் நம்ம ஆக்ஷன் ஹீரோ டக்குன்னு போயிடணும். அதே இன்னொரு என்ன லவ்வாக போகிற ஹீரோ பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நடிகர் திலகத்தை மறக்க மாட்டோம், ஏன்னா உலகத்துக்கே அவர் பல்கலைக்கழகம். ஆனால் இன்னொரு நடிகர் சொல்லணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ மோகன் இருக்கார், அவர் வந்து ஆக்ஷன் பண்ண மாட்டார், ரொம்ப மறந்துருப்பாங்க எல்லோரும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஆக்ஷனுக்கு தான் முதலிடம். அந்த ஆக்ஷன் பண்ணால் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா எல்லாரும் கலந்துக்கிறது வந்து ஒரு நாகரிகமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு எதனா ஹெல்ப்பும் பண்ணணும். நிறைய அமௌண்ட் வாங்குறாங்க அந்த ஃபைட்டர்ஸு. யார் அவர் நல்லா வரணும்லாம் பண்ணலையே, அந்த படம் நல்லா வரணும், அந்த ஹீரோ நல்லா வரணும், அந்த டைரக்டர் நல்லா வரணும், அந்த ப்ரொடியூசர் நல்லா வரணும். அதுக்காக தன் உயிரை கொடுத்துருக்காரு.
என்னதான் உழைச்சாலும் அவங்களுக்கு பேர் கடைசியில் டூப்புன்னு தான் சார் பேர்.
என்ன சார் பண்ணுறது, நிறைய உழைப்பாளிங்க அப்படி தானே சார். நீங்கள் கூட என்னமோ உழைப்பீங்க, ஆனால் உங்கள் பேர் வராது இல்லையா, யாரோ ஒரு பேர் தான் வரும். உழைக்கிறவங்களுக்கு பேர் வராது சார். உழைக்கிறவன் உழைச்சிக்கிட்டு மட்டும்தான் இருப்பான். இப்போ வந்து எவ்வளோ உதாரணம் சொல்லலாம். மரம் வந்து வளருது, அது வந்து மரத்தையே வெட்டுறான் மனுஷன், வெட்டினா கூட மரம் அடுத்த மரம் தளிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த காற்றாக இருக்கணும், அந்த இதை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது எந்த இதுவும் வேறுபாடை பார்க்காது. அதே மாதிரி எங்கள் ஸ்டண்டு நடிகர்கள் வந்து செத்தா கூட சரி, அடுத்தும் அந்த பக்கம் அதே சாட்டை இன்னொருத்தர் பண்ணுவார், நம்ம அந்த மாதிரி பண்ணுவார். அவங்களுக்கு எதனா உதவி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாரும் வந்து பார்த்துருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை
இந்த ரிஸ்க்கான ஃபைட் சீக்வன்ஸு பண்ணும்போது சார் என்னென்ன விஷயங்கள் பக்கத்தில் வச்சுட்டா உயிர் சேதத்தை நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம் சார்?
சார். நம்ம ஹேண்ட் ஃபைட்டு இந்த மாதிரிக்கெலாம் ஒன்றும் தேவையில்லை. இப்போ ரோப்புங்கிற ஒரு பெரிய அற்புதமான இது வந்துச்சு. முன்னாடிலாம் நாங்கள் டேபிள்லாம் உடைப்போம் பார்த்தீங்களா, முதுகெல்லாம் உடஞ்சிப்போம் ஸ்பாட்டில், தலை இங்கே அடிபட்டுரும். இப்போலாம் ரோப்பு கரெக்டாக இழுத்து விட்டோம்னா கரெக்டாக லேண்டிங் நம்ம கம்ப்ரஸர் வச்சு அடிப்போம், இல்லைனா அந்த இதெல்லாம் பிச்சுட்டு போகிற மாதிரி எல்லாம் பண்ணிவிடுவோம். ஆனால் ஒரிஜினல் மாதிரி தெரியும். ஆனால் அப்போல்லாம் நாங்கள் ஒரிஜினலாக உடைப்போம். அதனால் இப்போ வந்து இந்த ஃபயர் ஷாட்டுக்கு கண்டிப்பாக சேஃப்டி வேணும். கார் ஜம் அது மாதிரி காருக்கெலாம் வந்து ரொம்ப உன்னிப்பாக பார்க்கணும்.
அது பக்கத்தில் இருக்கும்போது அதெல்லாம் நடக்கும்போது பக்கத்தில் ஒரு மெடிக்கல் டீம் எதாவது வச்சுட்டு நல்லது இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம், இதில் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆம்புலன்ஸ் வண்டி தான் பார்க்க முடிஞ்சது.
ஆமாம்,
அது ஷூட்டிங் ஆம்புலன்ஸா இல்லை ரியலாக தெரியல
இல்லை, ரியலாக தான் இருக்கும். அந்த இடத்துல ரியல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ரியல் தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கஷ்டமான ஜம்பு தானே அது, அதனால் ரியலாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஆனால் சேஃப்டி தான் பார்க்கணும். சேஃப்டி நம்ம தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். பைப்பு பற்ற வச்சு இறந்துருக்காருன்னா அது என்னன்னு தெரியல. ஆனால் பைப்பு எனக்கு நீங்கள் இப்போ காமிச்சிங்களே, உங்களுக்கு ஏன்னா பைப்பு தெரிஞ்சிச்சா?
எனக்கு எதுவும் தெரியல சார்.
எனக்கும் தெரில, அதனால தான் நான் சொன்னேன் அந்த இடத்துல எதுக்கு பைப் பற்ற வைக்காமல் விட்டாங்களோ அப்படின்னு நினச்சேன்.
அது என்னென்ன விஷயங்கள் இதில் சீக்வன்ஸ் ஃபுல் வச்சுக்கலாம் சார்? ரிஸ்க்கான ஃபைட் வைக்கும்போது என்னென்ன பக்கத்தில் வச்சுட்டா நம்ம உயிர் சேதத்தை தவிர்க்கலாம் சார்?
அதான் முதல்ல பைப்பு சார், எல்லாத்த விட சிஜி.
சிஜி தான் பெஸ்ட்டு.
ஆமாம், இப்போ எல்லாம் வந்துருச்சுல சார். அம்மா அவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. எதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும்? இப்போ ஜெயன் அப்படின்னு ஒரு ஹீரோ மலையாளத்தில் ஹெலிகாப்டர் தூங்கிட்டு போகும்போது ஹெலிகாப்டர் கீழே விழுந்து ஸ்பாட் அவுட்டு ஹீரோ. அதுலேருந்து ஹீரோவை நாங்கள் யாருமே எதுவுமே பண்ண விட மாட்டோம். இப்போ எண்ணூர் தோழன் பாபு இறந்தார். ஏன்னா அது வந்து ரவி அண்ணன் தான் ஃபைட் மாஸ்டர், மாடக்குளம் ரவி அண்ணன். ஷாட்லாம் முடிஞ்சு எட்டுலாம் எடுத்து பேக்கப் பண்ணிட்டாங்க. அவர் ஹீரோ வராரு. ஏன்னா நான் உயிரோட இருக்கும்போது நீங்கள் அவரை வச்சு எடுக்கிறீங்க, நான் குதிக்கிறேங்கிறாரு. இல்லைங்க முடிச்சு நாளைக்கு பார்க்கலாம். இல்லை நான் குதிச்சே அவன் குதிச்சார். அதோடு சரி 15-20 வருஷம் பெட்டு. அன்னைக்கு குதிச்சார்ல அன்னையோட சரி. இப்போ இறக்குற வரைக்கும் அவர் எழுந்திரிச்சு நடக்க முடியல. இதெல்லாம் ரிஸ்க்கு ஷாட்டு. அதான் நாங்கள் வந்து இந்த ஃபைட்டர்ஸை தான் வச்சு பண்ணுவோம். ஏன்னா மாஸ்டர் ஹீரோக்களே நாங்கள் வச்சு பண்ண மாட்டோம். ஹீரோக்கு எதனா ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா ஃபைட்டர்ஸ் வந்து ஹீரோ ஹீரோயினை பூ மாதிரி பார்த்துக்குவாங்க. அந்த கூட்டத்தில் போவோம், போலீஸ் இருக்காது. நாங்கள் தான் அரணா நின்று எல்லோரையும் கூப்பிட்டு போவோம். கூப்பிட்டு எல்லோரும் சேஃப்டி பண்ணுவோம். அவங்க எங்களுக்கு ஒன்றுனா வந்து பார்க்கல. அதுதான் வருத்தம்.
மோகன்ராஜ் மரணம் குறித்து பல்வேறு தகவல்கள் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.